மீடியா நண்பர்களுக்கு வணக்கம் இப்போது இந்த காரைக்குடி சார் மேட்டரை பார்த்துருப்பீங்கண்ண இவர் யாரோ இவரோ இல்லை என் தம்பி ஐம்பது ஆண்டு கால நண்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மன்னார்குடியில் ஒரு நாடகத்துக்கு திறம தான் போயிருந்தேன் அண்டன் மன்னார்குடிக்கு வந்தாங்க வந்தவளை ரிசீவ் பண்ணது நான் தான் ரிசீவ் பண்ணி நாடக நிகழ்ச்சிகளாக நன்றாக நடைபெற்றது நடைபெற்றவுடன் அண்ணன் ஊருக்கு போக வேண்டும் என்று இருந்தார்கள் அண்ணன் வந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லையே ஒன்று பேர் சொன்னதற்கு என்னப்பா நான் என்ன சாப்பிட்றேன் ரெண்டு நாள் தூக்கம் இல்லை அதனால நீ எப்போதும் நான் சாப்பிட்ற அந்த வெங்காயமும் தயிர் சோறு கொடுத்தால் போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என் கல்யாணத்துக்கு வந்திருந்தான் கல்யாணத்துக்கு வந்தது மட்டும் இல்லை வந்த எல்லாரையும் ரிசீவ் பண்ணதும் நானும் ஒருவன் இவர் கல்யாணத்தையும் நான் தான் பண்ணி வச்சேன் அண்ணன் புதுப்பேட்டையில் இருந்தார் போய் பார்க்கும்போது வரும்போதெல்லாம் என்னடா அப்படி அம்மாவும் வீட்டில் திட்டுவாங்க ஏன்டா இன்னும் கல்யாணம் சுற்றுற அண்ணனுக்கு தான் பண்ணிட்டேன் நீ பண்ற அப்படிம்பாங்க அப்ப போய் அண்ணன் சொன்னேன் அவரே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க இவர் கல்யாணத்தை இவரு இவர் கல்யாணத்துக்கு போயிருக்கேன் பேர கல்யாணத்துக்கு போயிருக்கேன் கல்யாணத்திற்கு வந்தது மட்டும் இல்லாமல் அவரே டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்து விடுவார் இந்த காலத்தில் இல்லை முப்பது வருடத்திற்கு முன்னாடி இங்கேருந்து திருச்சிக்கு பிளெயின் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்பா வந்துட்டேண்டா எங்கடா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருகிற அளவுக்கு நாங்கள் பாச முடியவர் என் மீது அவர் பொதுவாக நிகழ்ச்சியில் எனக்கு யாராவது சார்பு பார்த்து வந்தாங்கன்னா அதை திருப்பி அவனுக்கே போற்றிடுவேன் சார்பு போத்திக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது இன்றைக்கி ஒரு ஆறு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு ஒரு ஏழு எட்டு பேர் பேச ஆரம்பித்து பயங்கர டயர்டாகி கடைசியாக நான் பேசினேன் அப்போவே கிட்டத்தட்ட பத்து மணி ஆகி போச்சு ரொம்ப டயர்டாக இருந்தது கிளம்பி கீழே வந்துட்டுருக்குறேன் கரிமங்கிட்டு நின்றுருக்காரு எனக்கு சால்வை போட பிடிக்காதுன்னு தெரிஞ்சு இந்த மனுஷன் கையை சார்வை செஞ்சுட்டு இருக்கேன் எங்கள் வீட்டுக்காரமாக அப்போவே சொன்னேன் சால்வை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னா நான் சொன்னேன் நம்ம ஊருக்கு வராருமா முக்கியமான ஆளுகளோட பேச வர்றாரு பெரிய இடத்துல பேச வர்றாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சால்வை எடுத்துகிட்டு போனேன் ஆனால் நான் சால்வை எடுத்துகிட்டு போனதே தப்பு தான் தெரிஞ்சுக்கிட்டே சால்வை கொண்டு வந்தது அவருக்கு பண்ண தப்புனா பொது இடத்துல அந்த சாதவை வாங்கி கீழே போட்டுருது நான் பண்ணுறது பற்றி தானே ஐ ஃபீல் சாரி அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்